கட்டுவோம் கட்டுவோம், ராமர் கோயில் கட்டுவோம், அதே இடத்தில் கட்டுவோம், அங்கேயே கட்டுவோம். இது ஒரு பல நூற்றாண்டு காலமான நீடித்து வந்த ஒரு போராட்டம்.
மக்களை பிரிக்க பார்க்குறாங்க பாஜக. 2024 பாராளுமன்ற தேர்தலை ஒட்டி தான் இப்போ ஜனவரி மாதம் கோயிலை திறக்கிறாங்க, கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க. இது வாக்குகள், இந்துத்துவ வாக்குகளை ஒருங்கிணைக்கிறதுக்கு பாஜக போட்ட திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அது திட்டமாகவே இருக்கட்டுமே, அதில் என்ன தவறு? முஸ்லிம் மக்களை தீவிரவாதிகளாக, பயங்கரவாதிகளாக மாற்றக்கூடிய முயற்சியை தொடர்ந்து காங்கிரஸ், இந்த திராவிட அமைப்புகள், இந்த கம்யூனிஸ்டுகள் செய்து வருகிறார்கள். இந்த அயோத்தி கோயிலுக்கு மக்களை இலவசமாக அழைத்து சென்று வருவோம், தேர்தல் வாக்குறுதி காங்கிரஸ். சீதைக்கு கோயில் கட்டுவோம், தேர்தல் வாக்குறுதி காங்கிரஸ். ராமஜென்ம பூமி அந்த இடத்திலே பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சியிலே திமுக பங்கேற்கணும், விடுதலை சிறுத்தை பங்கேற்கணும். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அப்படின்னு அவங்க ஆரம்பிச்சாங்க. அவங்க என்ன எம்ஜிஆர் பேரை வச்சாங்களா, எடப்பாடி பேரை வச்சாங்களா?
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் இந்து மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் திரு Arjun sampath அவர்கள். அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
Pesu Tamizha Pesu நேயர்கள் அனைவருக்கும் இந்து மக்கள் கட்சியின் சார்பில் வணக்கத்தை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். வருகின்ற ஜனவரி 22 உலகம் முழுக்க இருக்கக்கூடிய கோடான கோடி இந்துக்களின் அபிலாசை நிறைவேறும் நாள். மந்திர் வகி பனாயங்கே, கட்டுவோம் கட்டுவோம், ராமர் கோயில் கட்டுவோம், அதே இடத்தில் கட்டுவோம், அங்கேயே கட்டுவோம். இது ஒரு பல நூற்றாண்டு காலமான நீடித்து வந்த ஒரு போராட்டம். எப்பொழுதெல்லாம் படையெடுப்புகள் நிகழ்ந்ததோ, இடிக்கப்பட்டதோ, அப்பொழுதெல்லாம் மீண்டும் அந்த பகுதியிலே இந்து அரசர்கள் எழுச்சி பெறுகிற பொழுது ராணி அகல்யாபாய் அந்த இடத்திலே திருப்பணி செய்திருக்கிறார். அதே போல பலர் கோவையிலே இருந்து 600 பேர் சென்று போராடி இருக்கிறார்கள், உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள். வன்னியகுல மக்கள் அயோத்திக்கு நேரடியாக சென்று ராமஜென்ம பூமியை மீட்பதற்கு அவர்கள் போராடி இருக்கிறார்கள். இப்படி பலகட்ட போராட்டம் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலே, முகலாயர்கள் ஆட்சி காலத்திலே, அதனைத் தொடர்ந்து சுதந்திர இந்தியாவிலே நாம் சுதந்திரம் பெற்றவுடன் அந்த ராமஜென்ம பூமி பிரச்சனைக்கு சுமூகமான தீர்வு காண வேண்டும் அப்படிங்கிற அந்த முன்முயற்சிகள் எடுக்கப்பட்டது. அந்த நேரத்தில் ராமபிரான் அவதரித்த அந்த ஜென்ம பூமியிலே அங்கே ராமர் அந்த கருவறையிலே தோன்றினார். அதாவது சிலைகள் வைக்கப்பட்டதாக இவர்கள் சொல்லுகிறார்கள். அங்கே இந்துக்கள் சென்று வழிபடுவதற்கு தடை. ராமர் தோன்றுகிறார், எல்லா இந்துக்களும் போய் வழிபட போகிறார்கள். அதற்கு முன்னாடியே எல்லாம் அங்கே எல்லாம் அந்த ராம பஜனை, அகண்ட நாம பாராயணம் இதெல்லாம் நடந்துகிட்டு இருந்தது. அப்பொழுது அரசாங்கம் அங்கே வந்து வழிபடுவதற்கு தடை என்கிற நிலை இருந்த பொழுது உடனடியாக வந்து என்ன பண்ணாங்கன்னா, அந்த சிலைகளை அகற்றணும்னு முயற்சி பண்ணாங்க. ஆனால் மக்கள் அதற்கு அனுமதிக்கலை. கடைசியில் அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர், அங்கே இருக்கிற RDO இவங்கெல்லாம் வந்து அதுக்கு ஒரு உத்தரவு போட்டு அன்றிலிருந்து இன்று வரை தொடர்ந்து வழிபாடு நடைபெற்று வருகிறது. முஸ்லீம்கள் அந்த இடத்துல தொழுகை நடத்தியதாக சரித்திரத்திலேயே கிடையாது. முதல்ல அது மஸ்ஜித்தே கிடையாது. மசூதி என்பது வேறு. இஸ்லாத்துக்கு விரோதம். தனி நபர்கள் பேரில் மசூதி, இப்போ திப்பு சுல்தான் மசூதி, பாபரி மசூதி, முகமது அலி மசூதின்னெல்லாம் இருக்காது. தனிநபர்கள் பேரை அவங்க வைக்க மாட்டாங்க. இது வந்து ஒரு வெற்றி சின்னமாக அவர்கள் பலமுறை அயோத்தியிலே போர் தொடுத்திருக்கிறார்கள், இடித்திருக்கிறார்கள். மீண்டும் இந்துக்கள் எழுச்சி பெறும் பொழுது அது மீண்டும் கட்டப்பட்டிருக்கிறது. கட்டியதை மீண்டும் இடித்திருக்கிறார்கள்.
சார், ஆனால் அது காங்கிரஸ் என்ன குற்றம் சாட்டுறாங்கன்னா, மக்களை பிரிக்க பார்க்குறாங்க பாஜக. 2024 பாராளுமன்ற தேர்தலை ஒட்டி தான் இப்போ ஜனவரி மாதம் கோயிலை திறக்கிறாங்க, கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க. இது வாக்குகள், இந்துத்துவ வாக்குகளை ஒருங்கிணைக்கிறதுக்கு பாஜக போட்ட திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அது திட்டமாகவே இருக்கட்டுமே, அதில் என்ன தவறு?
மக்களை பிரிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க சார்.
பார்ப்புகள் பாரதிய ஜனதா கட்சி எங்கள் தலைவர் லால்கிருஷ்ணன் அத்வானி அவர்கள் சோமநாதபுரத்திலே இருந்து அந்த ரத யாத்திரையை துவக்கினார். பாரதிய ஜனதா கட்சி ராமருக்கு கோயில் கட்டுவோம் என்கின்ற அந்த ராம ஜென்மபூமி விடுதலை இயக்கத்திலே பங்கெடுத்து கொண்ட காரணத்தினால் ராம பக்தர்களின் ஆதரவு, நாடு முழுக்க இருக்கக்கூடிய தேசியவாதிகளின் ஆதரவு அந்த இயக்கத்திற்கு கிடைத்தது. அது முஸ்லீம்களுக்கு விரோதமான இயக்கம் அல்ல. இப்போ நம்முடைய பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சி நடைபெறுகிறது இல்லையா, அந்த அழைப்புதல் யார் அந்த வழக்கு போட்டாங்களோ அவங்களே வந்து என்ன சொல்றாங்க, ராமர் சிலைகள் அங்கே பிரதிஷ்டை செய்யப்படுவது வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது, எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறது. முஸ்லீம்கள் மகிழ்ச்சியாக கொண்டாடுகிறார்கள். அரபு நாட்டை சார்ந்த இஸ்லாமிய அரசுகள், அரபு நாடுகள், ஐக்கிய எமிரேட் அரபு அரசுகள் இருக்குங்க, அதுல ஒவ்வொரு நாட்டில இருந்தும் ஒவ்வொரு சீர்வரிசை கொடுத்து விடுறான். என்னங்க
சார், ஆனால் மேலும் காங்கிரஸுடைய குற்றச்சாட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மக்களுக்கு என்ன தேவை? வேலை தான் தேவை. இப்போ ஊரில் நிறைய பேர் வேலை இல்லாமல் இருக்காங்க.
காங்கிரஸ்
நமக்கு வந்து கோயில் தான் ரொம்ப முக்கியமா அப்படிங்கிறாங்க.
வந்துங்க அவங்க ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறாங்க. காந்தியடிகள் காலகட்டத்தில் ராமராஜ்யம் அமைப்போம் அப்படிங்கிறது தான் அவங்க நிலைப்பாடாக இருந்தது. நேருஜியினுடைய காலகட்டத்தில் அந்த நிலைப்பாடு மாறியது, செக்குலர். இந்திரா காந்தி காலகட்டத்தில் செக்குலர் பேசினாங்க. அதுக்கப்புறம் ராஜீவ் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க கோயிலுக்கு போகிறது வர்றதெல்லாம் வெளிப்படையாகவே அவங்க வந்து இந்த செக்குலர் அப்படிங்கிற அந்த ஸ்டாண்ட்லேருந்து ராஜீவ் காலகட்டத்தில் என்ன பண்ணாங்கன்னா மைனாரிட்டி ஓட்டை கன்சாலிடேட் பண்ணணுங்கிறதுக்காக வடகிழக்கு மாநிலங்களில் அஸ்ஸாம், மேகாலயா, திரிபுரா அந்த பகுதிகளெல்லாம் கிறிஸ்தவ மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய பகுதிகளை போய் I am the saviour of Christian கம்யூனிட்டின்னு மத அடிப்படையில் ராஜீவ் வாக்கு சேகரித்தார். அதே மாதிரி பாப்ரி மஸ்ஜித் ஆக்ஷன் கமிட்டிக்கு அங்கீகாரம் கொடுத்தார். பெண்கள் மசோதா ஷாபானு கேஸ்ல அதுக்கு சட்ட வடிவம் கொடுத்தாரு. அதனால அவங்க வந்து இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களை வாக்கு வங்கிகளாக பயன்படுத்த துவங்கினார்கள். அந்த வாக்கு வங்கிகளாக அணி சேர்ப்பதற்கு அவங்க எங்க மேல குற்றம் அதை வந்து அவங்க சுமத்துறாங்க. அதாவது bjp இப்படி பண்ணிருச்சு, ஹிந்துவாதிகள் இப்படி பண்ணிட்டாங்கன்னு. என்றைக்குமே இந்த ராம ஜென்மபூமி விடுதலை இயக்கம், விஸ்வ இந்து பரிஷத், RSS, நாங்கள் பேசியக்கூடிய தேசியவாதம், ஹிந்துத்வா கருத்து, அது முஸ்லீம்களுக்கு விரோதமானது அல்ல, அது முஸ்லீம்களையும் உள்ளடக்கியது தான். இதை வந்து தேசிய எண்ணம் கொண்ட முஸ்லீம்கள் புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் ஒவைசி போன்றவர்கள், இந்த குறிப்பாக கம்யூனிஸ்டுகள், அதில் அவங்க தான் இதில் மிகப்பெரிய டியூயல் கேம். கம்யூனிஸ்டுகள் தான் அப்பாவி இஸ்லாமிய இளைஞர்கள்ட்ட மத்தியில் போய் அவங்களுடைய இந்த இடதுசாரி சிந்தனை, இந்த dravidar kalagam, இது மாதிரியான அமைப்புகள் முஸ்லீம் கிட்ட போய், இவனுக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது, ஆனால் முஸ்லீம் கிட்ட போய் என்ன சொல்றாங்கன்னா, உங்க மசூதி இடிச்சிட்டாங்க, நீங்க bjp ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா தாடி வைக்க முடியாது, தொழுகு நடத்த முடியாதுன்னு ஒரு இன்செக்யூரிட்டியை உருவாக்கி முஸ்லீம் மக்களை தீவிரவாதிகளாக, பயங்கரவாதிகளாக மாற்றக்கூடிய முயற்சியை தொடர்ந்து காங்கிரஸ், இந்த திராவிட அமைப்புகள், இந்த கம்யூனிஸ்டுகள் செய்து வருகிறார்கள். அதனுடைய விளைவு முஸ்லீம்களுக்கு தான் அதுல பாதிப்பு. இன்னைக்கு அந்த கம்யூனிஸ்டுகள் பிடியிலிருந்து, காங்கிரஸ் பிடியில இருந்து இஸ்லாமியர்கள் வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்தது மட்டுமல்ல, bjpக்கு வாக்களிக்க துவங்கி விட்டார்கள். இஸ்லாம் மக்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பல பகுதிகளில் bjp ஜெயிக்குது, அதை நம்ம பார்க்கிறோம். இந்த ராம ஜென்மபூமியை பொறுத்தவரை சட்டப்பூர்வமாக இந்த பிரச்சனை தீர்க்கப்பட்டிருக்கிறது இல்லையா? கோர்ட், பார்லிமெண்ட், இந்த சிஸ்டத்துல நாம இந்த பிரச்சனையை சுமூகமா தீர்த்திருக்கிறோம். இன்னைக்கு ராமர் கோயிலுக்கு அடிக்கல் நாட்டுகின்ற விழா உலக மக்கள் அனைவரும் கொண்டாடக்கூடிய ஒரு விழா. ராமபிரான் ராவண வதம் முடிந்து அவர் இலங்கையிலே இருந்து அயோத்திக்கு திரும்பிய நாளை தீபாவளியாக கொண்டாடினார்கள். அதே மாதிரி மீண்டும் அயோத்தி மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவே அயோத்தியாக மாறி இருக்கிறது. எல்லா வீடுகளிலும் தீபங்கள் ஏற்றப்படும். தீபாவளியாக இது வந்து வரும். ராமநாமம் எங்கும் ஒலிக்கும். ராமநாமம் தான் இந்தியாவின் நாமம். காந்தி ராம நாமத்தை ஜபித்து அவர் வந்து அந்த ராமநாம ஜபக்கூட்டங்களை நடத்தித்தான் ராம ராஜ்யத்தை சொல்லித்தான் சுதந்திர இயக்கமாக மாற்றினார் காங்கிரஸ். அதனால ராமநாமம், ராமன் இல்லாம இங்க எதுவும் கிடையாது. அதுலயும் தமிழ்நாட்டுடைய பங்களிப்பு மிக அதிகம்.
ஓகே சார், எதிர்க்கட்சிகள் இன்னொரு குற்றச்சாட்டு என்னன்னா, இது வந்து பாஜக தங்களுக்கான கிரெடிட்ஸா எடுத்துக்கிறாங்க, அது கிடையவே கிடையாது, ராமர் எல்லாத்துக்கும் பொதுவானவருங்கிறாங்க.
வாங்க, நீங்களும் வாங்க, பொதுவானவர், நீங்களும் வாங்க. சோனியா காந்தி ராம்லீலா விழாவிலே கலந்து கொண்டு குழந்தை ராமர்களுக்கு பொட்டு வைக்கிறார், பார்த்திருக்கீங்க. காங்கிரஸ் கட்சி எப்பொழுதும் ராம பக்தர்களின் உணர்வுகளை மதிக்கக்கூடிய கட்சி. காந்தி காலத்துல, நேரு காலத்துல கொஞ்சம் அதாவது இடதுசாரிகளுடைய தாக்கம், இடதுசாரிகள் ஊடுருவல் காங்கிரஸ்குள்ள அதிகமாயிருச்சு. இந்திரா காலத்துல, ராஜீவ் காலத்துல காங்கிரஸ் வந்து நீங்க பாத்தீங்கன்னா ராஜீவ் காலத்துல தான் அந்த பூட்டப்பட்டிருந்த கதவு திறக்கப்பட்டது. அந்த இடத்துல அடிக்கல் நாட்டுவதற்கு அனுமதி வழங்கப்பட்டது.
சார் இப்பவும் காங்கிரஸ்க்கு அழைப்புதல் கொடுத்துருக்காங்க. மல்லிகார்ஜுன கார்கே கொடுக்கப்பட்டிருக்கு, சோனியா காந்தி அவர்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்க 22ஆம் தேதி வருவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
வரணும். காங்கிரஸ் வந்து இந்த கம்யூனிஸ்டுகளின் பிடியிலே இருந்து, மதவெறி பிடித்த கிறிஸ்தவ மிஷினரிகளின் பிடியிலே இருந்து விடுபட வேண்டும் காங்கிரஸ். காங்கிரஸ் என்றால் வந்தே மாதரம், காங்கிரஸ் என்றால் சுதந்திர போராட்டம், காங்கிரஸ் என்றால் மகாத்மா காந்தி, காங்கிரஸ் என்றால் பாரத் மாதா கி ஜெய், காங்கிரஸ் என்றால் ஜெய் ஸ்ரீராம், ராம நாமம். அதான ஒரிஜினல் காங்கிரஸ். காங்கிரஸ்னா என்ன? இந்த சோனியா காங்கிரஸ் அல்ல. காங்கிரஸ்னா கம்யூனிஸ்டுகளின் காங்கிரஸ் அல்ல. காங்கிரசுக்கும் இடதுசாரிகளுக்கும் என்ன சம்பந்தம்? காங்கிரஸ் தன்னுடைய கொள்கைகளை ஒவ்வொன்றாக கைகழுவி கொண்டிருக்கிறது. அதனால அதிலிருந்து காங்கிரஸ் மீண்டு வரணும். அதனுடைய தேசிய கொள்கைகளை காங்கிரஸ் கடைபிடிக்க வேண்டும்.
இல்ல சார், இப்பவே
காங்கிரஸ் வரணும். இந்த நிகழ்ச்சியில காங்கிரஸ் பங்கெடுத்துக்கணும். இதுக்கு முன்னோட்டமாக காங்கிரஸ் மத்திய பிரதேச மாநில தேர்தல் அறிக்கையில என்ன சொன்னாங்க? நாங்க இந்த அயோத்தி கோயிலுக்கு மக்களை இலவசமாக அழைத்து சென்று வருவோம், தேர்தல் வாக்குறுதி காங்கிரஸ். சீதைக்கு கோயில் கட்டுவோம், தேர்தல் வாக்குறுதி காங்கிரஸ். அதே மாதிரி தான் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு, மக்கள் விருப்பப்பட்டால் நான் மக்களை அயோத்திக்கு சென்று வருவதற்கு வரவேற்கிறோம், திமுக பங்கேற்க வேண்டும். ராமஜென்ம பூமி அந்த இடத்திலே பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சியிலே திமுக பங்கேற்கணும், விடுதலை சிறுத்தை பங்கேற்கணும். ராமனை விட சகோதரத்துவத்தை நிலைநாட்டியவன் இந்த உலகத்திலே யார்? குகனோடு ஐவரானோம், சுக்ரீவனோடு நட்பு பாராட்டிய இந்த பாரத பண்பாடு என்பது சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டது. வசுதேவ குடும்பகம், உலகம் ஒரு குடும்பம். அதனால இதுல வந்து thirumavalavan பங்கெடுத்துக்கணும். இவங்கெல்லாம் வந்து இந்த இடதுசாரிகளின் பிடியிலே இருந்து வெளியே வரணும். இந்த நாட்டுல, தமிழ்நாட்டுல பெரும்பாலான பறையரின மக்கள், அருந்ததிய மக்கள், தேவேந்திர மக்கள் எல்லாம் ராம பக்தர்கள். ராமர் கோயில் எங்க ஊர் பக்கம் அருந்ததிய மக்கள் எல்லாம் முத்திரை வாங்கிட்டு காரமடைக்கு போவாங்க. தமிழ்நாடு ராமனின் நாடு. அயோத்தி கூட ராமன் ஆண்ட நாடு. ராமன் பெயர்லயே நாடு இருக்கிறது எங்க? தமிழ்நாட்டுல. ராமன் சேதுபதி மகாராஜா அந்த வம்சத்தை தோற்றுவித்தவர். ராமர் பாலத்திற்கு பாதுகாப்பாக சேதுபதி வம்சம் எப்படி உருவானது? ராமர் பாலம் இந்த தமிழகத்திலே இருக்கிறது, ராமேஸ்வரம் இந்த தமிழகத்திலே இருக்கிறது. ராமனின் குல தெய்வம் இச்வாகு குல தெய்வம் ரவிகுல திலகன் ராமன். அந்த ராமனுடைய குல தெய்வம் யாரு? நம்ம பூலோக வைகுண்டமாகிய ஸ்ரீரங்கநாதன்.
சரி
அதனால தமிழ்நாட்டிலிருந்து எல்லாரும் இதுல பங்கெடுத்து
ஓகே சார். இப்போ திமுக பார்த்தீங்கன்னா அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் இந்த மாதிரி அயோத்தியில இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு.
வரவேற்கிறோம்.
அது மட்டும் இல்லாமல் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக பிரதமர் modi அவர்களை பார்த்துட்டு கேலோ இந்தியா யூத் கேம்ஸ் இங்கே நடக்க போகுது, அதுக்கு வாங்க அப்படின்னு சொல்றாரு. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கூட ஜனவரி 2ஆம் தேதி பிரதமர் modi அவர்கள் வந்தப்ப அந்த கூட்டத்திலேயே பாரத பிரதமர் அப்படின்னு எல்லாம் சொல்றாரு.
இல்ல, ஒன்றியம்னு சொன்னாரு அவர்.
ஒன்றிய அமைச்சர்னாரு.
ஒன்றியம் என்று சொல்லுகிற பொழுது modi என்கின்ற அந்த மந்திரம், இந்த modi மேஜிக், modi modi, தமிழக மக்கள் அவர்களுடைய அபிமானத்தை தமிழக மக்களுக்கு பிரதமர் modi நல்ல பல திட்டங்களை கொடுத்து அதிலே பலனடைந்த மக்கள் தமிழக மக்கள்.
அதான் சார்,
அவர்கள் modi க்கு modi modi ன்னு வரவேற்பு கொடுத்தாங்க.
இந்த
ஒன்றியம் என்று சொல்லுகிற பொழுது எதிர்ப்பு தெரிவித்தார்.
ஓகே சார், இந்த மாதிரி எல்லாம் ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. ஒருவேளை திமுகவும் பாஜகவும் ஒரு இணக்கமா செயல்படுதுன்னு நினைக்கிறீங்களா?
சார், அரசியலுக்காக ஸ்டாண்ட் எடுக்கிறது பத்தி இங்க முக்கியம் இல்லை. ராமரை பொறுத்தவரை திமுக 1 கோடி இந்துக்கள் இருப்பதாக சொல்லுகிறீர்கள். எத்தனை பேர் இந்துக்கள் இருக்காங்க? 1 கோடி, 90% இந்துக்கள்.
90% இந்துக்கள்னாரு.
நீங்க வந்து இந்த முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் வந்து எழுதி கொடுத்துட்டு அதை வந்து நீங்க அதை வந்து உங்களை வந்து ஒரு டூல் கிட்டா பயன்படுத்திக்கிட்டாங்க கம்யூனிஸ்டுகளும் விடுதலை சிறுத்தைகளும்.
ஓ, திமுகவும் அவங்க பயன்படுத்திக்கிறாங்கிறீங்க.
திமுகவை அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. திமுகவுக்கு இவங்கனால என்ன நன்மை நான் கேட்கிறேன்.
இதனால
திமுகவுக்கு இந்த கம்யூனிஸ்டுகள்னால இந்த சிறுத்தைகள்னால பேரு தான் கெடும். திமுக துர்காமா சொல்றதை கேட்டா கரெக்டா இருக்கும். திமுகவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, திமுகவினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள். நீ உங்க திராவிட கொள்கையை நீங்க வச்சுக்கோங்க. ஏன்னா அண்ணாதுரையை விட திராவிட கொள்கையை நீங்க வடிவமைச்சிட்டீங்களா? அண்ணாதுரை ஈவேராவை எதிர்த்து தானுங்க திமுகவை ஆரம்பிச்சாரு. அண்ணாதுரை ஈவேரா கடவுள் இல்லைன்னாரு, இவர் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொன்னாங்கல்ல, சொன்னாங்க இல்லையா?
சொன்னாரு.
அதனால திமுக கொள்கை வேறு, திக கொள்கை வேறு. ஆனா ஸ்டாலினை இவர்கள் இன்றைக்கு ஆக்கிரமித்துக் கொள்கிறார்கள். வீரமணி போன்றவர்கள் இவங்க கொள்கையை போய் இவங்க திணிக்கிறாங்க.
இல்லை சார், சமீபத்தில் ஸ்டாலின் அவர்கள் திமுக வேற திக வேற இல்லை, ஒரு நாணயத்தின் இரு பக்கம் தான் திக திமுக அப்படிங்கிறாரு சார்.
அது வந்து ஸ்டாலின் திராவிட இயக்க வரலாற்றிலே ஒரு மிகப்பெரிய பிழையை செய்கிறார். திகவை எதிர்த்து தோன்றிய திமுக. ஆனால் அதன் பிறகும் திமுகவினர் என்ன சொன்னார்கள் தெரியுமா? அண்ணாதுரை என்ன சொன்னார்னா இரட்டை குழல் துப்பாக்கினார். ஆனால் இரட்டை குழல் துப்பாக்கி என்று சொல்லிக்கொண்டு திராவிட நாடு கோரிக்கையை கைவிட்டார்கள். காரணங்கள் அப்படியே இருக்கிறது என்று சொன்னார்கள். அப்புறம் மாநில சுயாட்சினாங்க. அப்புறம் மத்தியிலேயே ஆட்சிக்கு வந்துட்டாங்க திமுக. அதனால திமுகவினுடைய பரிணாம வளர்ச்சி அது நல்லதை நோக்கி போகணுமே ஒழிய திரும்பவும் வந்து நாங்கள் போய் அந்த அதுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. திமுகங்கிற அரசு எந்திரத்தை, திராவிட மாடல் அரசு எந்திரத்தை, திமுகங்கிற கட்சியை இன்றைக்கு இடதுசாரிகளும் dravidar kalagத்தை சார்ந்தவர்களும் வெளிநாட்டு சக்திகளும் இந்தியாவுக்கு எதிரான வெளிநாட்டு சக்திகளும் முழுமையாக இதை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அதுல திமுக ஜாக்கிரதையா இருக்கும்.
சார், இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிளாம்பாக்கத்துக்கு மாற்றிருக்காங்க பஸ் ஸ்டாண்டு. அது மட்டும் இல்லாமல் பொங்கல் கிட்ட வருது இல்லையா? ஸோ பொங்கலுக்காக ஒரு முன்னேற்பாடாக
சார், கோயம்பேடு சென்னையில் இருக்குது. இவங்க பஸ் ஸ்டாண்டை மாத்தி இருக்கிறது செங்கல்பட்டுக்கு மாத்தி இருக்கிறாங்க. இனிமேல் அதை சென்னை பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்ல முடியாது. அது மட்டும் இல்ல, அந்த பஸ் ஸ்டாண்டுனால என்ன போக்குவரத்து குறைய போகிறது? என்ன பயணிகளுக்கு வசதி அங்கே அதிகரித்திருக்கிறது? இது வரைக்கும் 2 சுவத்தை இடிச்சிட்டீங்க. நீங்க யார் அப்பம் வீட்டு சொத்துன்னு கேட்டீங்க. இப்ப நாங்க கேட்கிற யார் அப்பம் வீட்டு சொத்து, அதுக்கு எதுக்கு கருணாநிதி பேர் வைக்கிற? கேட்கலாம்ல.
இந்த நூற்றாண்டு விழா வருது, கருணாநிதி அவர்கள்
நூற்றாண்டு விழா எத்தனை தான் சார் கொண்டாடுவீங்க?
சார் ஒரு தடவை தான் நூற்றாண்டு வரும்
அரசாங்க செலவுல, அரசு பணத்துல, அரசு எந்திரத்தை பயன்படுத்தி மக்கள் வரி பணத்துல கட்டப்பட்டு இருக்கக்கூடிய அது வந்து எடப்பாடி ஐயா காலத்துல போடப்பட்ட திட்டம். நீங்க அந்த திட்டம் முடியும் போது நீங்க இருக்கிறீங்க, நீங்க உடனே அதை வந்து கருணாநிதினு பேர் வைக்கிறீங்க. ரைட், பெயர் வைக்கிற அரசியல் உங்களுடைய அரசியல். எங்க பார்த்தாலும் நீங்க போய் மாடர்ன் தியேட்டர்ஸ் அதனுடைய நுழைவாயில் சேலத்துல போய் நின்று ஒரு செல்ஃபி எடுத்த உடனேயே உங்க ஆட்சி தலைவர் போய் அதுக்கப்புறம் நீங்க இப்ப மறுக்கிறீங்க. ஆனா நடந்தது உண்மைதானே.
சார்
எல்லா இடத்துலயும் கருணாநிதிக்கு சிலை, இதுதான் வேலையா?
இப்ப எடப்பாடி
மக்கள் மழை வெள்ளத்திலே தவித்தார்கள், பரிதவித்தார்கள், தத்தளித்தார்கள். சென்னையில நீங்க என்ன சொன்னீங்க? ஏற்கனவே சென்னையிலே எங்களுக்கு அனுபவம் இருக்கிறது, தென் மாவட்டத்திலே ஏற்பட்டிருக்கின்ற இதை நாங்கள் சமாளிப்போம் சொன்னீங்களா இல்லையா? வானிலை ஆய்வு மையம் முன்கூட்டியே தகவல் தெரிவித்து விட்டது.
இல்லைங்கிறாங்க சார். முன்கூட்டியே தகவல் தெரிவிக்கல சரியா, இவ்வளவு தூரம் எங்களுக்கு பிரச்சனை ஆகும்னு தெரியலங்கிறாங்க திமுக.
அதுதான் உங்க அண்டர் எஸ்டிமேட். அது நீங்க வந்து அரசியல் ஆர்வமா இருந்தீங்க, இண்டி கூட்டணி கூட்டத்தில் போய் கலந்து கொள்வதிலே ஆர்வமாக இருந்தீர்கள். அதே இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடிய கெஜ்ரிவால் விபாசனா தியான வகுப்புக்கு போகணும்னு அவர் வந்து அந்த கூட்டத்துக்கு வரல. சொல்லலாமல்ல, புயல் மழை எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டு விட்டது, மீனவர்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டு விட்டது, நீங்களும் சொல்றீங்க எச்சரிக்கை வந்திருக்குங்கிறீங்க.
சார் அங்க மீட்டிங் போறனால என்ன தப்பு சார்? முதல்வர் ஸ்டாலின் அவர்களா டைரக்டா இல்ல சார், முதல்வர் ஸ்டாலின் அவர்களை போய் டைரக்டா போய் வந்து
சார், எதுக்கு முன்னுரிமை கொடுக்கணும்? முதல்வர் ஸ்டாலின் போகட்டுங்க, நான் போறது தப்பு வந்தது தப்பு சொல்லல. எதுக்கு ஒரு முதலமைச்சர் முன்னுரிமை கொடுக்க வேண்டும்? மக்கள், மழை வெள்ளம், இந்த பணிக்கு அபாயம், எச்சரிக்கை இது கொடுக்கப்பட்டிருக்கிறது. 15 நாளாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இல்லைன்னு சொல்றது தவறு. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்லைன்னு சொல்லல, துல்லியமா கொடுக்கல, எத்தனை சென்டிமீட்டர் பேயும் அப்படி சொல்லல அப்படின்னு அவர் வந்து மனோ தங்கராஜ் குற்றம் சாட்டுகிறார். அதே மனோ தங்கராஜுக்கு நாம் என்ன சொல்றோம்? இதையெல்லாம் துல்லியமா கணிக்கிறதுக்கு 10 கோடி ரூபாய் செலவுல எந்திரம் வாங்கினதா பட்ஜெட்ல படிச்சாரு. அந்த 10 கோடி ரூபாய் என்னாச்சு? நீங்க அப்ப துல்லியமா கணிக்கிறதுக்கான எந்திரங்கள் வாங்கினது அதெல்லாம் உங்களுக்கு துல்லியமா தகவல் கொடுக்கலையா? இதெல்லாம் இருக்கட்டும். இதெல்லாம் அவங்க சொல்லக்கூடிய அந்த பொய் பிரச்சாரத்துக்கு, வெறுப்பு பிரச்சாரத்துக்கு அவங்க இயலாமை, மக்களை காக்க தவறிட்டாங்க. ஒரு முதலமைச்சர் இருந்து அந்த நிவாரண பணிகளை, மீட்பு பணிகளை கண்காணித்திருந்தால், ஆளுநர் அதிகாரிகளோட பேசுறாரு, ஹெலிகாப்டர் மக்களை மீட்கிறதுக்கு, அந்த டேமை திறக்குது, அது உடையிற நிலையில் இருக்குது, என்ன முடிவு எடுக்கிறது, இதெல்லாம் அதிகாரிகள் முடிவு பண்ணணுமா இல்லையா? இது பத்தியான ஆலோசனைகள் இருக்காரு. எப்படி மக்களை காப்பாற்றணும், பேரிடர், இயற்கை பேரிடர் எப்படி காப்பாற்றணும். அப்போ ஆளுநர் அவருடைய கடமையை செய்கிறார். அந்த கூட்டத்துக்கு அதுக்கு வந்து மாநில அரசு அதிகாரிகள் போனா ஏதாவது பிரச்சனை வந்துருமா? நீங்க எப்படி அரசு எந்திரத்தை வச்சிருக்கீங்க? நீங்க ஒரு முதலமைச்சர் இருந்திருந்தா நீங்க முடிவு எடுத்திருக்கலாம் இல்ல? நீங்க ஆளுநர் குறை சொல்றீங்க, இது ரொம்ப தவறு. நீங்க வந்து உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கிறது, மக்களுடைய உயிரை காப்பாற்ற தவறிவிட்டீர்கள். இதுக்கு முன்னாடி பல புயல்கள் வந்திருக்கு, சுனாமி வந்திருக்கு, அப்பெல்லாம் முறையா எச்சரிக்கைகள் கொடுக்கப்பட்டு உயிர் சேதங்கள் குறைக்கப்பட்டிருக்கிறது, தவிர்க்கப்பட்டிருக்கிறது. ஆனா இதுல நினைச்சிருந்தா அரசாங்கம் உயிரை காப்பாற்றி இருக்கலாம். நினைத்திருந்தால் அரசாங்கம், இந்த முதலமைச்சர் இவர்கள் கவனம் கொடுத்திருந்தால் மீட்பு பணிகளிலே சிறப்பாக ஈடுபட்டிருக்கலாம், நல்லா செஞ்சிருக்கலாம். இன்னும்
சரி சார், நம்ம அந்த பஸ் ஸ்டாண்டுக்கே வருவோம் சார். நீங்களே சொல்றீங்க 2019 ஏடிஎம்கே ஆட்சி காலத்தில் தான் அங்கே கிளாம்பாக்கத்துக்கு பஸ் ஸ்டாண்ட் அங்கே ஆரம்பிச்சிருக்காங்க, அங்கே தான் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க ஒர்க்கெல்லாம். அப்புறம் திமுக மேலே எதுக்கு குற்றம் சுமத்துறீங்க, பஸ் ஸ்டாண்டை இவங்க மாற்றிட்டாங்க அப்படின்னு?
திமுக அவங்க கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அப்படின்னு அவங்க ஆரம்பிச்சாங்க. அவங்க என்ன எம்ஜிஆர் பேரை வச்சாங்களா, எடப்பாடி பேரை வச்சாங்களா?
ஒருவேளை 2021 ஆட்சிக்கு வந்திருந்தா திறக்கும்போது வச்சிருப்பாங்க தானே சார்?
இல்லை.
சிஎம்பிடிக்கு பேர் வைக்கலையா ஜெயலலிதா அவர்கள் பேர்?
ஏங்க எங்க எதுல பார்த்தாலும் கருணாநிதி பேரு, கருணாநிதி சிலை. நீங்க எதை கேட்டாலும் என்ன சொல்றீங்க? நிதி பற்றாக்குறைங்கிறீங்க, மத்திய அரசு நிதி கொடுக்கலங்கிறீங்க. இன்னைக்கு நீங்க மத்திய அரசு வழங்கக்கூடிய நிதியை வாங்கி இந்த அரசாங்கத்தை நீங்க நடத்துறீங்கன்னு சொல்றீங்க, அல்லது நிவாரணத்துக்கு நீங்க
இல்லை சார், அது மட்டும் சொல்ல, எங்ககிட்ட இருந்து நீங்கள் வரி பணம் வாங்குறீங்க, அதை விட எங்களுக்கு வந்து ₹1 வாங்குனீங்கன்னா 29 பைசா தான் எங்களுக்கு திருப்பி கொடுக்குறீங்க அப்படிங்கிறாரு.
புள்ளி விவரத்தோடு மிக தெளிவாக நிர்மலா சீதாராமன் சொல்லிவிட்டார். கடந்த 9 ஆண்டுகளில் வரவு இங்கிருந்து எவ்வளவு வரி வசூலாச்சோ அதை விட அதிகமாக தொகை இங்க ஒதுக்கப்பட்டிருக்கிறது வெவ்வேறு இனங்கள்ல. இவர் பதில் சொல்லக்கூடிய மதிப்பிற்குரிய மாண்புமிகு அமைச்சர் இவர் இருக்கார் இல்லையா, தங்கம் தென்னரசு ஐயா, அவர் தான் அதுக்கு பதில் சொல்லியிருக்கார். நீங்க சொன்ன அதை வந்து அந்த அந்த விவரத்தை கொடுத்திருக்கிறார். அதுல அவரே சொல்றார், இந்த நிதியெல்லாம் வந்தது உண்மை, இது வந்து இந்த நிதிக்காக ஒதுக்கப்பட்டது, இது மானியத்துக்காக ஒதுக்கப்பட்டது, இதெல்லாம் ரெகுலரா வர்றது, ஆட்டோமேட்டிக்கா வர்றது. ஆனால் எங்களுக்கு நாங்க வந்து இந்த நிவாரணம் அப்படின்னு வருகிற பொழுது எங்களுக்கு போதிய நிதி ஒதுக்கப்படவில்லை.
இல்லை சார், இந்த மழை நிவாரணத்துக்கே 37,000 கோடி திமுக கேட்டாங்க.
சார் நீங்க கேட்பீங்க, 37,000 கோடி கேட்பீங்க, 3 லட்சம் கோடி கேட்பீங்க, 3000 கோடி கேட்பீங்க. மக்களுக்கு கொண்டு போய் கொடுத்தீங்களா? நீங்க கொடுக்கல.
எங்க காசை தானே நாங்கள் கேட்குறோங்கிறாங்க.
என்ன உங்க காசுன்னா யார் காசு?
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அப்படிதான் சார் சொல்றாரு, எங்க காசை நாங்கள் கேட்குறோம் அப்படிங்கிறாரு.
அதான் உங்க ஒப்பம் வீட்டு காசு. அதான் அப்பப்ப நாங்க கேட்கறோம், இது உங்க ஒப்பம் வீட்டு காசா? மிக மிக தவறு. இந்த எண்ணமே தவறு, இப்படி பேசுவதே தவறு, இப்படி பேசுவதே தவறுங்கிறேன். இங்க நம்முடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள் எழுப்பிய வினாவிற்கு அவங்க சரியான பதிலை கொடுக்க முடியல. அவங்க வந்து சும்மாவாவது மடைமாற்றம் செய்வதற்காக நாங்க வரி கொடுக்கிறோம் இப்படி எல்லாம் பேசுறாங்க. இது ரொம்ப தப்பு. இதனாலதான் சொல்றோம், மத்திய அரசாங்கத்தோடு நீங்கள் மோதல் போக்கை கடைபிடிக்கிறீர்கள், வெறுப்பை நீங்கள் கடைபிடிக்கிறீர்கள், ஜாதியை சொல்லி திட்டுறீங்க. நீங்க உங்களால வந்து பதில் இல்லை, உங்ககிட்ட உண்மை இல்லை, உங்ககிட்ட உழைப்பு இல்லை. நீங்க உலக வங்கியிலிருந்தெல்லாம் கடன் வாங்கி நீங்க இந்த கவர்மெண்ட்டை நீங்க நடத்தலாம்னு நினைக்கிறீங்க, அதுல ஊழல் பண்றீங்க. உங்க குடும்பம் நடத்தக்கூடிய இந்த 2.5 ஆண்டு காலத்துல உங்க குடும்பம் நடத்தக்கூடிய, உங்க மந்திரிகள் நடத்தக்கூடிய தொழில் எல்லாம் லாபத்துல இயங்குது. சினிமா இண்டஸ்ட்ரியில எவ்வளவு சம்பாரிச்சிருப்பீங்க நீங்க? கல்வியில நீங்க எவ்வளவு சம்பாரிச்சிருப்பீங்க? உங்க குடும்ப இண்டஸ்ட்ரி பூராமே லாபத்துல தான் இயங்குது. ஆனா உலக வங்கியில கடன் வாங்கி நீங்க செய்யக்கூடிய அந்த மக்கள் நல பணிகள் இருக்கு பாருங்க, அதுல மட்டும் எப்படி லாஸ் ஆகுது?
அப்ப உங்களுக்கு ஆள தெரியல, மக்களை காப்பாற்ற தவறி விட்டீர்கள். மக்களை காப்பாற்ற தவறிய நீங்கள் ஒரு நிமிடம் கூட பதவியிலே நீடிக்க அருகதையற்றவர்கள். அது மட்டுமல்ல, நீங்க ஊழல்ல தண்டிக்கப்பட்டிருக்கீங்க. இப்ப பொன்முடி மேல என்ன வழக்கு? மண் சுரண்டது தானே. இவ்வளவு மழை வெள்ள பெருக்கு, இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இந்த சுற்றுச்சூழல் கெட்டு போனதுக்கு என்ன காரணம்? எங்க போனாங்க பூவிலையின் நண்பர்கள்? எல்லாம் காசை வாங்கிட்டு ஒதுங்கிட்டான். எங்க போனார் நித்யானந்த ஜெயராமன்? எங்க போனாரு கோவன்? நீங்க என்ன வாக்குறுதி கொடுத்தீங்க? இன்னைக்கு மின்கட்டணம் எவ்வளவு? இன்னைக்கு வந்து நீங்க சொன்ன வாக்குறுதி ஒண்ணு கூட நிறைவேற்றலையே. நீங்க என்ன திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கீங்க? மகளிருக்கு 1000 ரூபாய், அது நீங்க அனைத்து மகளிருக்குன்னு சொன்னீங்க. ஆனா இப்ப நீங்க வந்து தேர்வு பண்ணி நீங்க இப்ப கொடுக்குறீங்க. அது என்ன காரணம்? நீங்க தான் ஓட்டுக்காக பண்றீங்க. ஒரு விவாதத்துல சொல்றாங்க, நாங்க வந்து இலவச பஸ் சர்வீஸ், அதுல வந்து பெண்கள் நிறைய பயனடைகிறாங்க, 2 கோடி பெண்கள் பயனடைகிறாங்க, அதனால அந்த 2 கோடி ஓட்டு எங்களுக்கு தான். அப்போ நீங்க ஓட்டையும் நீங்க அரசியலையும் கணக்கு பண்ணித்தான் இந்த திட்டத்தை நீங்க செலவு பண்றீங்க. இந்த பணத்துக்காக மத்திய அரசாங்கத்தினுடைய நிதியை நீங்க தப்பா பயன்படுத்துறீங்க. தலித் மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை நீங்க தப்பா பயன்படுத்துறீங்க, மடைமாற்றம் செய்யறீங்க. இதெல்லாம் வந்து நீங்க தெரிஞ்சே செய்றீங்க, தெரியாமலாம் நீங்க செய்யல.
அங்க 1000 ரூபாய் கொடுத்துருக்கோம் பெண்களுக்கு, பொங்கல் தொகுப்பு 1000 ரூபாய் கொடுத்துருக்கோம், நிவாரண நிதியா 6000 ரூபாய் கொடுத்துருக்கோம், இவ்வளோ கொடுத்துருக்கோம். ஆனா மத்திய அரசாங்கம் என்ன பண்ணிருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க சார்.
எல்லாம் மத்திய அரசாங்கம் கொடுத்த ஃபண்டில் தான் நீங்க இந்த அரசியல் பண்றீங்க.
சாதி பேர் குறிப்பிட்டு வந்து பண்ணா PCR case போடலாம் இல்லையா?
போடுங்க,
ஒரு பட்டியலினத்தவருடைய வந்து நிலத்தை திருடினா வந்து
ஆமாமாங்க போடுங்க, PCR case இதுலயும் போடுங்க. ஏன் போடல?
போட வாய்ப்பு இருக்கு சார்.
போடுங்க சார், அமலாக்கத்துறை மேல PCR case போடுங்க, நரேந்திர modi மேல போடுங்க PCR case. PCR case
சிப்காட்ல வந்து ஒருத்தர் வந்து விவசாயி போராடினார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேல குண்டாஸ் போட்டாங்க இல்லையா?
குண்டாஸ் போட்டாங்க.
அந்த குண்டாஸை கூட இப்ப நீக்கியிருக்காங்க.
ஆமாங்க, ஏன் நீக்கினாங்க? annamalai போராட்டம் அறிவிச்சதுனால நீக்கினாங்க.
கம்யூனிஸ்டும் சொன்னாங்கல்ல சார், இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு திமுகவை.
கம்யூனிஸ்ட் அது சொல்லிக்க வேண்டியதுதானுங்க.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.